வணக்கம். இந்த ஒரு விஷயம் நம்மளை இன்க்ரெடிபிளி பவர்ஃபுல் ஆக்கும்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். சமீபத்தில் கான் திரைப்பட விழாவின் போது ஏஆர் ரஹ்மான் அவர்கள் கிட்ட அவர் வாங்கின விருதுகள் பத்தி ரொம்ப கேஷுவலா ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அவர் எத்தனை அவார்ட்ஸ் வாங்கியிருக்காருன்னு அவர் கவுண்ட் வச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் சொன்ன பதில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த நான் அங்க இருக்கேன், ஆனா இப்ப நான் எவால்வ் ஆயிட்டேன், இப்ப என்னுடைய தேடல் வேறையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவரோட இப்பத்த ஒர்க்ஸ் பத்தி, இப்பத்த மைண்ட் செட் பத்தி அவர் பேசினார். இந்த ஒரு விஷயம் நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நல்ல பாடம். நம்ம 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தோம், அப்ப இருந்த நாமளும் இப்ப இருந்த நாமளும் எப்படி இருக்கும்? கண்டிப்பா ஏதோ 1-2 விஷயத்துலயாவது நம்ம எவால்வ் ஆயிருப்போம். அது நிச்சயமா காசு பணம் இல்ல கரியர் ப்ரமோஷன் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பர்சனாலிட்டி வைஸ் நம்ம எவால்வ் ஆயிருக்கலாம். அது ஒரு நல்ல க்ரோத். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்னு மத்தவங்க யானை கிட்ட சொன்னாதான் அது ஏளனம். யானைக்கே அது நல்லா தெரிஞ்சா அது செல்ஃப் ரியலைசேஷன். அது நமக்கு தெரிஞ்சுட்டா போதும். நம்மளோட குறைகள் என்ன, நம்ம எதில் லேக் ஆகுறோம், இன்னும் எப்படி நம்மளை பெட்டர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்குள்ளேயே ஒரு ப்ராசஸாக நடந்துச்சுன்னா அதுதான் சரியான க்ரோத், சரியான டெவலப்மெண்ட். நன்றி.